அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம NETSURF நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட ப்ராடக்டை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நியூட்ரி லிவர். இந்த நியூட்ரி லிவர் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆர்கான் லிவர், கல்லீரல். கல்லீரல் பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம் உடம்புல அதிகப்படியான என்சைம்ஸை சுரக்கக்கூடியது. நம்ம குடிக்கிற தண்ணி, சுவாசிக்கிற காற்று, சாப்பிடக்கூடிய உணவு, இதன் மூலிமா நம் உடம்புல போய் சேரக்கூடிய நச்சுக்களை நம்ம ரத்தத்தில் கலக்காமல் ஒரு பாதுகாப்பான ஒரு ஃபில்ட்ரு மாதிரி செயல்படக்கூடியதான் நம்மளோட லிவர். இறைவனுடைய அற்புதமான படைப்பு இந்த கல்லீரல். இந்த கல்லீரலை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்காகவும், வருடம் ஒரு முறை கல்லீரலை கிளன்சிங் பண்ணுறதுக்காகவும் ஒரு அருமையான ப்ராடக்ட் தான் இந்த நியூட்ரி லிவர். இதில் பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி கீரை, கீதாநெல்லி வேர், நிலவேம்பு, மிளகு, முக்கிரட்டை சாறு, இது போன்ற ஆயுர்வேதிக் ப்ராப்பர்ட்டி மெடிசனை இதில் உள்ளடக்கி நமக்கு தயாரித்து கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம தினந்தோறும் காலை உணவுக்கு முன்பு ஒரு கேப்சூலை ஒரு 90 நாள் நம்ம ஒரு வருடத்தில் எடுக்கிறப்போ நம்ம லிவர் நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும், லிவர் மூலிமா வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், ஃபேட்டி லிவர், மஞ்சக்காமாலை, இது மாதிரியான பிரச்சனைகளை வராமல் பாதுகாக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட். நம்ம பேஷண்ட்டாக இருந்தால் தான் இந்த ப்ராடக்ட் எடுத்துக்கணும் இல்லை, நம்ம பேஷண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வருமுன் காப்போம். இதை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிறப்ப நம்ம லிவர் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். லிவர் ஆரோக்கியமாக இருந்தாவே மேக்ஸிமம் நம்ம உடம்புல டிசீஸ் வராது. ஜாயின் ஆஃப்.